தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் narendra modi அவர்கள் இந்த தமிழகத்திற்கு நிறைய திட்டங்களை தந்திருக்கிறார்கள். கோழி பண்ணைக்கான ஒரு செயல் திட்டத்தை தந்திருக்கிறார்கள். நாமக்கல்லில் ஒரு ஏற்றுமதி இவ்வளவு தூரம் வருவதற்கு என்று சொன்னால் கோழி பண்ணையுடைய செயல் திட்டத்தை 2022ஆம் ஆண்டு பாரத பிரதமர் narendra modi அவர்கள் தந்திருக்கிறார்கள். 9.4 கோடி ரூபாயை நாமக்கல் ரயில் நிலையத்திற்கு தந்திருக்கிறார்கள். இப்படியாக கிசான் சம்மான் விவசாயிகளுக்கு 9 லட்சம் பேருக்கு நமது நாமக்கல் மாவட்டத்தில் 9 லட்சம் பேருக்கு 176 கோடி ரூபாயை தந்தது பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு narendra modi அவர்கள். ஜல்ஜீவன் திட்டத்தில் 3 லட்சம் பேர்கள் பயன்பெற்றிருக்கிறார். 3 லட்சம் வீடுகளுக்கு ஜல்ஜீவன் திட்டத்தில் பிரதம அமைச்சர் தந்திருக்கிறார்கள். இந்த பகுதியில் பழங்குடி மக்கள் அதிகமாக வாழ்கின்ற பகுதி, அவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த வந்தன் யோஜனாங்கிற திட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் 7 நிலையங்களில் தந்திருப்பது பழங்குடி மக்களுக்காக பாரதிய ஜனதா கட்சி தந்தது. பாரத பிரதமர் narendra modi அவர்கள் வந்தன் சுய உதவி குழுக்களுக்காக 200 சுய உதவி குழுக்களை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இதே மாதிரி நிறைய விஷயங்கள்.